இந்த காட்சியை பாருங்க. உண்மையிலேயே மிகவும் அற்புதமான ஒரு பதிவுங்க. நீங்க ஜெயிக்கணுமா, படிப்பு எவ்வளவு முக்கியம்னு சொல்லிட்டு இதை பார்த்து கத்துக்கங்க. வாழ்க்கையில படிப்பு மட்டும்தாங்க உங்களை விட்டு, உங்க உயிர் போற வரைக்கும் உங்களை விட்டு போகாத ஒரு இந்த படிப்பு தான். இது மட்டும் நீங்க இருந்துச்சுன்னா பாருங்க, எவ்வளவு மதிப்பு மரியாதை வந்துகிட்டு இருக்கு பாருங்களேன். படிப்பு தான் முக்கியம். இதை பார்த்தாவது படிங்க. பெண் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, படிங்க. படிச்சாதான் உங்க வாழ்க்கையை முன்னேற முடியும், தவிர வேற எதனாலையும் முன்னேற்ற முடியாது. படிச்சிருங்க, எப்படியாவது படிச்சிருங்க.